வங்கதேச ராணுவத்துக்குள் புரட்சி ஏற்பட்டு தலைமை தளபதி கவிழ்க்கப்படுவாரா அல்லது ராணுவம் புரட்சி செய்து வங்கதேச இடைக்கால அரசை கவிழ்க்குமா என்பதுதான் இப்போதைய கேள்வி.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. வங்கதேசத்தில் ராணுவ புரட்சி வருவதற்கான சாத்தியங்கள் பெருகியுள்ளன. வங்கதேச ராணுவத்தின் தலைமை தளபதி வக்கார் உஸ் ஜமான் ஏப்ரல் 7ஆம் தேதி ரஷ்யா சென்றார். அங்கு ரஷ்ய பாதுகாப்புத்துறை துணை அமைச்சர் ஜெனரல் ஃபோமின் மற்றும் ரஷ்ய ராணுவ தளபதி ஜெனரல் ஓலேக் சால்யுகோவ் ஆகியோரை சந்தித்தார். அதோடு மட்டுமின்றி ரஷ்ய தளவாட உற்பத்தி நிறுவனங்களான ரோஸ்டெக், ரோசோபோரோன் எக்ஸ்போர்ட் மற்றும் ரோசடோ ஆகியவற்றின் பிரதிநிதிகளையும் சந்தித்து பேசினார். பாதுகாப்பு துறையில் ரஷ்யாவும் வங்கதேசமும் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடந்திருக்கும் என மீடியாக்கள் கூறின. ஆனால் இந்த நிகழ்வுகள் பற்றி சர்வதேச அரசியல் நிபுணர்கள் வேறு விதமாக யோசிக்கின்றனர். வங்கதேச இடைக்கால அரசை நீக்கிவிட்டு ராணுவமே இடைக்கால அரசை கைப்பற்றுவதற்கான முயற்சியின் ஒரு பகுதியாக வங்கதேச தளபதியின் ரஷ்ய பயணத்தை அவர்கள் பார்க்கின்றனர். வங்கதேசத்தை வழிநடத்தும் வல்லமை அந்த நாட்டு ராணுவத்துக்கு உண்டு என்பதை சுட்டிக்காட்டத்தான் வங்கதேச தளபதி ரஷ்யா சென்றிருக்கிறார் என்று பாதுகாப்புத்துறை அறிவுஜீவிகள் கூறுகின்றனர். தற்போது முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசுக்கும் வங்கதேச ராணுவத்துக்கும் இடையே சித்தாந்த அடிப்படையிலேயே நிறைய வேறுபாடுகள் உள்ளன. இஸ்லாமிய அடிப்படைவாதத்துக்கு எதிராக வங்கதேச ராணுவம் உள்ளது. இஸ்லாமிய அடிப்படைவாதிகளின் கையில் தான் இடைக்கால அரசு உள்ளது. அரசுக்கும் ராணுவத்துக்கும் இடையே சித்தாந்த அடிப்படையிலேயே எத்தகைய வேறுபாடு உள்ளது என்பதற்கு இது ஒரு சான்று. எனவே ரஷ்ய ஆதரவுடன் தற்போதைய இடைக்கால அரசை கவிழ்த்து ராணுவ புரட்சி செய்ய அந்த நாட்டு ராணுவ தளபதி வக்கார் உஸ் ஜமான் திட்டமிட்டு வருவதாகவும், வங்கதேசத்தில் ஓர் அரசை நடத்தும் திறமை ராணுவத்துக்கு உண்டு என்பதை ரஷ்யாவிடம் எடுத்துச் சொல்லவே ரஷ்யாவுக்கு வக்கார் சென்றார் என்றும் பரவலாக செய்திகள் வருகின்றன. இதற்கிடையே வரவிருக்கும் தேர்தலில் ஷேக் ஹசீனா தலைமையிலான அவாமி லீக் போட்டியிட முடியாது என வங்கதேச தேர்தல் ஆணையர் அப்துல் ரஹ்மான் மசூத் அறிவித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து மே 12ஆம் தேதி அவாமி லீக்குக்கு தடை விதித்தது இடைக்கால அரசு. நேற்று வரை வங்கதேசத்தை ஆட்சி செய்த ஆளும் கட்சியான அவாமி லீக் கட்சி தற்போது தேர்தலில் போட்டியிடுவதற்கே முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது அந்த நாட்டில் அரசியல் உஷ்ணத்தை அதிகரித்திருக்கிறது. இதுவும் ஆட்சி கவிழ்ப்பு முயற்சிக்கான காரணங்களில் ஒன்று என்று கூறப்படுகிறது. வங்கதேச தளபதி வக்கார் ஷேக் ஹசீனாவின் உறவினர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன் இராணுவத்துக்குள்ளேயே ஒரு கவிழ்ப்பு முயற்சி அரங்கேறியது.
அதாவது தலைமை தளபதியாக இருக்கக்கூடிய வக்கார் உஸ் ஜமானை கவிழ்த்து விட்டு அந்த தலைமை தளபதி பதவியை கைப்பற்றும் முயற்சி ஒன்று பாகிஸ்தான் துணையுடன் அரங்கேறியது. ஆனால் அந்த முயற்சி எடுபடவில்லை, வெற்றி பெறவில்லை. அது என்ன என்பதையும் பார்த்து விடலாம். தற்போது தலைமை தளபதியாக, அதாவது சீஃப் ஆஃப் ஆர்மி ஸ்டாஃபாக இருப்பவர் வக்கார் உஸ் ஜமான். இவரை காலி செய்துவிட்டு தலைமை தளபதி பதவியை அடைவதற்கு 2 லெப்டினன்ட் ஜெனரல்கள் தனித்தனியாக சதி செய்து வந்தனர். ஒருவர் டாக்கா மிர்பூர் கண்டோன்மெண்டில் உள்ள தேசிய பாதுகாப்பு கல்லூரியின் கமாண்டன்ட் அதிகாரியான லெப்டினன்ட் ஜெனரல் முகமது ஷஹினுல் ஹக். இவருக்கு ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியினுடைய ஆதரவாளர் என்று அறியப்படுகிற மேஜர் ஜெனரல் முகமது மொயின் கானின் ஆதரவு உள்ளது. முகமது மொயின் கான் என்பவர் வங்கதேச ராணுவத்தின் 9வது டிவிஷனில் தலைவராக உள்ளார். வங்கதேச ராணுவத்தை பொறுத்தவரை 9வது டிவிஷன் என்பது மிக மிக பலம் வாய்ந்த, பலம் பொருந்திய அமைப்பாகும். லெப்டினன்ட் ஜெனரல் முகமது ஷஹினுல் ஹக் இதற்கு முன்பு வங்கதேச ராணுவ தலைமையகத்தில் முக்கிய தளபதியாக செயல்பட்டார். முதன்மை தளபதியாகவும் செயல்பட்டார். ஆயுதங்கள், உபகரணங்கள், புள்ளி விவர இயக்குநரகத்தின் இயக்குநராகவும் செயல்பட்டார். இவர் சிறப்பாக செயல்பட்டதற்காக ஸ்வாட் ஆஃப் ஆனர் விருது கூட அவருக்கு வழங்கப்பட்டது. போட்டியில் இருக்கக்கூடிய மற்றொரு லெப்டினன்ட் ஜெனரல் முகமது ஃபைசூர் ரஹ்மான். இவருக்கு பாகிஸ்தான் ISIயின் பரிபூர்ண ஆசீர்வாதம் உள்ளது. வங்கதேச தலைமை தளபதி நாட்டில் இல்லாத போது அவரை பதவி நீக்கம் செய்வதற்கான வேலையை பார்த்தவர் ஃபைசூர் ரஹ்மான் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு தொடக்கத்தில் பாகிஸ்தான் ISI தலைவரை ரகசியமாக சந்தித்தார் ஃபைசூர் ரஹ்மான். இந்த சர்ச்சைக்குரிய சந்திப்பு வக்கார் உஸ் ஜமானின் அதிகாரத்துக்கு நேரடி சவாலாகவும் வங்கதேச ராணுவ விவகாரங்களில் வெளிப்புற சக்திகள் தலையிடுவதற்கான அறிகுறியாகவும் பார்க்கப்பட்டது. பாகிஸ்தான் மற்றும் ஜமாத்தி இஸ்லாமியின் ஆதரவு பெற்ற லெப்டினன்ட் ஜெனரல் ஃபைசூர் ரஹ்மான் வேறு சில ஜெனரல்களின் ஆதரவுடன் தற்போதைய தலைமை தளபதியை அதிகாரத்திலிருந்து நீக்க முயற்சி செய்தார். போதுமான ஆதரவு இல்லாததால் அந்த முயற்சி தோல்வியில் முடிந்தது. வங்கதேச ராணுவ தலைமையகத்தில் ஒரு கூட்டத்தை கூட்டி அதில் தன்னுடைய வலிமையை பரிசோதிக்க லெப்டினன்ட் ஜெனரல் ஃபைசூர் ரஹ்மான் முயற்சி செய்தார். வங்கதேசத்தில் அரசியல் நிலையற்ற தன்மைக்கு மத்தியில் ராணுவத்தில் ஒரு கவிழ்ப்பை அரங்கேற்றுவது இந்த கூட்டத்தின் நோக்கமாக இருந்தது. ஆனால் அந்த கூட்டத்தில் பெருமளவு மூத்த அதிகாரிகள் பங்கேற்காததால் நோக்கம் நிறைவேறவில்லை. இந்த சதியில் பல ராணுவ அதிகாரிகளுக்கு தொடர்பு இருந்தது. இதில் ஜெனரல் ஆபீசர்ஸ் கமாண்டிங் அதிகாரிகள், அதாவது GOC அதிகாரிகள் 10 பேர் ஈடுபட்டு இருந்தனர்.
இவர்களில் ஜிஓசின் 24வது இன்ஃபான்ட்ரி டிவிஷனை சேர்ந்தவரும் சிட்டாகாங் பகுதி கமாண்டருமான மேஜர் ஜெனரல் மிர் மிஸ்பிகுர் ரஹ்மானும் ஒருவர். விரைவில் லெப்டினன்ட் ஜெனரலாக வேண்டும் என்று மிஸ்பிகுர் ரஹ்மான் ஆசைப்படுகிறார். இவரை தவிர லெப்டினன்ட் ஜெனரல் ஃபைசூர் ரஹ்மான் அணியில் ஜிஓசி 33 காலாட்படையின் மேஜர் ஜெனரல் அபுல் ஹச்னட் முகமது தாரிக்கும் உள்ளார். சதி கூட்டம் தோல்வியில் முடிந்த நிலையில் லெப்டினன்ட் ஜெனரல் ஃபைசூர் ரஹ்மான் ராணுவ உளவு பிரிவின் கண்காணிப்பின் கீழ் கொண்டு வரப்பட்டார். இதன் மூலம் வங்கதேச ராணுவத்தில் தலைமை தளபதி மற்றும் 2 லெப்டினன்ட் ஜெனரல்கள் என 3 அதிகார மையங்கள் இருப்பது உறுதியாகி உள்ளது. வங்கதேச ராணுவத்தில் அதிகார போட்டி இருப்பது புதிதல்ல. 1970 முதல் 80 வரையிலான பத்தாண்டு காலகட்டத்தில் 20 முறை ஆட்சி கவிழ்ப்பு முயற்சிகளும் அதிகாரத்தை கைப்பற்றும் உள்ளடி வேலைகளும் நடந்திருக்கின்றன. வங்கதேசத்தின் தற்போதைய தலைமை தளபதி ஜெனரல் வகார் உஸ் ஜமான் கொள்கை ரீதியாக மிதவாதி ஆவார். அவர் இந்தியாவுக்கு ஆதரவானவராக கருதப்படுவதுடன் வங்கதேச இடைக்கால அரசுக்கு எதிரானவராகவும் கருதப்படுகிறார். ஷேக் ஹசீனா பாதுகாப்பாக இந்தியாவை அடைவதற்கு இவரே காரணம். பிப்ரவரி மாதம் ஜெனரல் ஜமான் வங்கதேச தலைவர்களை எச்சரித்திருந்தார். அப்போது அவர், நீங்கள் உங்கள் வேறுபாடுகளை களையாமல் தொடர்ந்து சண்டையிட்டுக் கொண்டிருந்தால் நாட்டின் ஒற்றுமைக்கு ஆபத்து ஏற்படும். நீங்கள் ஒருவருக்கொருவர் சேற்றை வாரி இறைத்துக் கொண்டிருந்தால் எதுவும் கிடைக்கப் போவதில்லை என்று அவர் கூறியிருந்தார். வங்கதேச நாளேடான பிரதாம் அலோவுக்கு ஜனவரி மாதம் அளித்த பேட்டியில் இந்தியா குறித்து பல விஷயங்களை தெரிவித்திருந்தார் ஜெனரல் வகார் உஸ் ஜமான். இந்தியா ஒரு மிக முக்கியமான அண்டை நாடு. பல விஷயங்களில் நாம் இந்தியாவை சார்ந்திருக்கிறோம். இந்தியாவும் நம்மிடமிருந்து பல வசதிகளை பெறுகிறது. இந்தியாவில் பெரிய அளவில் வங்கதேச மக்கள் பணியாற்றுகின்றனர். இவர்கள் இந்தியாவில் நிரந்தர வேலையுடன் தினக்கூலி வேலைகளையும் செய்கின்றனர். வங்கதேசத்தைச் சேர்ந்த ஏராளமானோர் சிகிச்சைக்காக இந்தியா செல்லுகின்றனர். நாம் இந்தியாவிடமிருந்து பல பொருட்களை வாங்குகிறோம். வங்கதேசத்தின் நிலைத்தன்மையில் இந்தியாவுக்கு அதிக அக்கறை உள்ளது. இரு நாடுகளுக்கு இடையில் கொடுக்கல் வாங்கல் நிறைய இருக்கிறது என்று ஜமான் கூறியிருந்தார். எந்த நாடாக இருந்தாலும் மற்றொரு நாட்டை பயன்படுத்திக் கொள்ள விரும்பும், அதில் எந்த தவறும் இல்லை. இரு நாடுகளுக்கிடையே சமத்துவத்தின் அடிப்படையில் நல்ல உறவுகள் இருக்கின்றன. இந்தியா நம் மீது ஆதிக்கம் செலுத்துகிறது என மக்கள் நினைக்க கூடாது. அப்படி நினைத்தால் அது வங்கதேச நலனுக்கு எதிரானதாக இருக்கும் என்று ஜெனரல் ஜமான் தெரிவித்திருந்தார். இதிலிருந்தே வங்கதேச தலைமை தளபதியின் கண்ணோட்டத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதனால் தான் அவரை அகற்றிவிட்டு லெப்டினன்ட் ஜெனரல் ஃபைசூர் ரஹ்மானை தலைமை தளபதியாக்க பாகிஸ்தான் ISI முயற்சி செய்து வருகிறது.
வங்கதேசத்தை கூர்ந்து கவனிக்கும் அரசியல் நோக்கர்கள் சூழ்நிலை பதற்றமாக இருப்பதாகவும் எப்போது வேண்டுமானாலும் வங்கதேச இராணுவத்திலோ இல்லாவிட்டால் ஆட்சியிலோ மிகப்பெரிய கிளர்ச்சியும் புரட்சியும் ஏற்படக்கூடும் என்றும் அது ஆட்சி கவிழ்ப்பில் முடியக்கூடும் என்றும் தெரிவிக்கின்றனர். அத்தகைய ஒரு சூழ்நிலையில் இடைக்கால அரசின் தலைவராக உள்ள முகமது யூனுஸ் தன் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வெளிநாட்டுக்கே தப்பி ஓடிவிடுவார் என்றும் கூறப்படுகிறது. வங்கதேச இராணுவத்துக்குள் புரட்சி ஏற்பட்டு தலைமை தளபதி கவிழ்க்கப்படுவாரா அல்லது ராணுவம் புரட்சி செய்து வங்கதேச இடைக்கால அரசை கவிழ்க்குமா என்பதுதான் இப்போதைய கேள்வி. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.